அன்பு நண்பர்களே, நண்பர்களுக்கு வணக்கம். நான் நந்தினி அறக்கட்டளையிலிருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, நேற்று வரைக்கும் நம்ம தவம் செய்கிறத விட ரெண்டு நிலைகளை பற்றி பார்த்தோம். கால் மணி நேரம் கால் மணி நேரம் அரை மணி நேரம் செய்கிறதுக்கு உண்டான ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பார்த்தோம். நண்பர்களே, இந்த அரை மணி நேர விஷயத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில் செய்யணும். சரி, இதை கேட்டோன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதாவது இந்த மாதிரி தவம் பண்ணுறது இதெல்லாம் ஞானிகள் பண்ணுறாங்க, நாங்கள் இல்லற வாழ்க்கையில் என்ன பண்ணுறது? நண்பர்களே, இது வந்து இயல்பு வாழ்க்கையில் பண்ணக்கூடிய ஒன்று தான். இதையும் தாண்டி நம்ம ப்ராக்டிக்கலுக்கு ஏற்ற மாதிரி இந்த விஷயங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணுற மாதிரி நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியுமான்னு பாருங்கள். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போது ரெண்டு நாளாக சொன்ன அந்த விஷயத்தை உங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பெஷலாக டைம் எடுத்து செய்யாமல் நீங்கள் உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் இதே விஷயம் கிடைக்கிற எஃபெக்டை இது நடைமுறை வாழ்க்கையில் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கொடுக்க முடியும். அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. அது எப்படி முடியும்? கண்டிப்பாக முடியுங்க. அதுதான், அதாவது இயற்கையில் வாழ்கிறத நான் அவங்க சொல்லி வச்சுருக்காங்க. நம்ம வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திக்க போகிறோம். இப்போ அது எப்படி சொல்கிறேன்னு கேளுங்க நண்பர்களே. நான் ரெண்டு விஷயம் சொன்னது மனசை சீராக்கிறதுக்கும் உடலை சீராக்கிறதுக்கும். இப்போ நம்ம செய்ய போகிற டெக்னிக் பார்த்திங்கன்னா, ஒரு தியானம் பண்ணுற மாதிரி, அதாவது அமைதி, அதாவது நிதர்சனமான மன அமைதி நிம்மதின்னு சொல்கிற ஒரு விஷயம். நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் எந்த ஒரு தனியாக இடமோ காலமோ சூழ்நிலையோ எதுவுமே பண்ணாமல் இருக்கிற நிலையிலேருந்து செய்யலாம். அது என்ன செய்யலாம் நண்பர்களே? நல்லா கவனிங்க. இதுதான் அந்த ஸ்டெப்பு, நல்லா நோட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகணுன்னு பஸ்ஸில் ஏறி போகிறீங்க. பஸ்ஸில் ஏறி போன உடனே பஸ்ஸை நிப்பாட்டி அதில் கூட்டத்தோடு சேர்ந்து கூட்டமாக ஏறி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, அதில் ஒரு சீட்டில் உட்காந்து போகிறீங்க. நண்பர்களே, இந்த பஸ்ஸில் ஏறுறதும் உட்கார்ற வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த நினைப்பு இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உட்காந்த உடனே உங்கள் மனசு, உங்கள் உடல், பருவுடலும் நீங்களும் மட்டும்தான் அங்கே இருப்பீங்க. ஆனால் உங்கள் எண்ணம் எல்லாமே என்ன செய்யும்னா எங்கெங்கேயோ பறக்கும். கிட்டத்தட்ட எங்கெங்கெல்லாமோ பறக்கும். அது உங்களோட மனசோட எண்ணங்களோட பொறுத்தது, எண்ணங்களோட ஆழத்தை பொறுத்தது. இப்போது இப்போ நீங்கள் பஸ்ஸில் ஏறி உட்காடுறீங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஏறி உட்கார்ந்த உடனே உங்கள் கண்ணுக்கு தெரிகிற நிகழ்வுகளை அப்படியே கவனிக்கணும். அதாவது நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத லைவாக வாட்ச் பண்ணணும். முடியுமா உங்களால்? அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ எதிர்த்தாப்புல உள்ள சீட்டை பார்க்குறீங்க, நான் அந்த சீட்டை பார்க்குறேன், ரைட். நான் இப்போ நகத்தை, என் விரலில் உள்ள நகத்தை பார்க்குறேன். நான் இப்போ என் கையில் உள்ள வாட்சை பார்க்குறேன். நான் இப்போது இந்த செல்ஃபோனை பார்க்குறேன். நான் எதிர்த்தாப்புல உள்ள கடிகாரத்தை பார்க்குறேன். நான் எதிர்த்தாப்புல உள்ள ஒரு அழகான சின்ன குழந்தைய பார்க்குறேன். எதிர்த்தாப்புல இருக்க அழகான மரத்தை பார்க்குறேன். அதுக்கு அடுத்தாப்புல உள்ள அழகான நீரோட ஓடிக்கிட்டு இருக்குது அதை பார்க்குறேன். அதை தாண்டி மலர் கண்காட்சியெல்லாம் வச்சுருக்காங்க. மலர் கண்காட்சிகளில் எந்த அளவுக்கு மலர் பூத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறேன். இதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க, ஆனால் அதை எதையுமே ரசிக்காமல் இவ்வளோ நாள் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற விஷயத்த பாருங்க. இது நான் உதாரணத்துக்கு பஸ்ஸில் இருக்கிறத சொன்னேன். சரி, நீங்கள் தனிமையில் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்கள் ரூமில் இருக்கிற விஷயத்த பாருங்கள். நான் இப்போதைக்கு என்னோடய ரூமில் என் புக்கை பார்க்குறேன். ஸோ அதாவது வந்து அந்த லைவ் கான்செப்டில், அதாவது அந்த நிமிஷத்தில் என்ன செய்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு பைக் ஓட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி முன்னாடி இதை பார்க்குறேன், இதை இந்த டை இந்த இடத்துல கடந்து போய்கிட்டு இருக்கேன், இந்த இதை இப்போ இப்போ நான் ஆக்சிலேட்டரை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது உங்களுக்கு அந்த செகண்டில் என்ன இருக்குதோ அதை மட்டும் நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கிறத உங்கள் மனசில் ஏற்றி நான் இதைத்தான் செய்கிறேங்கிற ஒரு உணர்வு நிலையில் இருந்தீங்கன்னா அதெல்லாம் தியானம் பண்ணுறதுங்க. கே கேட்கும் போது ஏதோ புதுசாக இருக்க மாதிரி இருக்குல்ல, ஆனால் இதாங்க உண்மை. அதாவது நான் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் தியானம் பண் தவம் பண்ணால் கிடைக்கக்கூடிய மன அமைதியும் பேராற்றலும் இந்த மாதிரி நீங்கள் செய்கிற விஷயங்களை, நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சீங்கனாலும், நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு எழுத்தராக இருக்கீங்கன்னா நான் இப்போதைக்கு எழுதுகிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலையில் இந்த இந்த வார்த்தையை இந்த இதை எழுதுறேன்னு சொல்லி இந்த பெர்சன்ட்டில் இருந்தீங்கன்னா, இந்த நொடியில் இந்த செகண்டில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு பேர் தியானங்க. இப்படி ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ குறைந்தபட்சம் அதுலேயாவது பதினஞ்சு நிமிஷம் செய்யுங்க. நான் உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துட்டேங்க. அதாவது வந்துட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து ஸ்பெஷலாக நீங்கள் பண்ணணும், அது உங்களுக்கு பழக்கமாகவே மாறிடும். இல்லை அப்படின்னா இந்த நடைமுறை வாழ்க்கையில் தினசரி ஏதோ ஒரு நேரம் கால் மணி நேரம் அப்படி செய்கிறதுல முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. ஒரு அரை மணி நேரம் செய்கிற வரைக்கும் பழகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தனியாக நீங்கள் எதுக்கு உட்காரணும் தேவையில்லை, ஆறையும் தேவையில்லை, நீங்கள் எதுக்கு டைம் ஒதுக்கணும் தேவையில்லை. உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். இது ஏன் இப்படி வலியுறுத்துகிறோம்? லைஃப் கோச்சிங்கிறது, லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதோ எல்லாமே கிடச்சிருந்தாலும், அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தங்களுக்கு பணம் பிரச்சனையாக இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு உறவு நிலை பிரச்சனையாக இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு வேலை பிரச்சனையாக இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு தொழில் பிரச்சனையாக இருக்கும். அதாவது அதையும் தாண்டினா ஃபேமிலியில் ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கும், இல்லை குழந்தை, அது மாதிரி எல்லா நிறைவான மனுஷங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே விஷயங்களுக்கு இதே இல்லைங்க. நிறைவான மனுஷங்கன்னு சொன்னோன்னா எதுவுமே இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, அப்போ தான் அவங்களுக்கு தான் நிம்மதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து மனுஷனாக பிறந்தவங்க ஏதோ ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணணும், அந்த ஃபேஸ் பண்ணுறதுக்குண்டான ஒரு கேப்பபிலிட்டியில் வளர்த்துக்கணும். அதாவது ஒரு ஒரு வலிமையை உடலுக்குள்ளே உள்ளத்திற்குள்ளே உடலுக்குள்ளே வளர்த்துக்கிறதுக்கு பேர் தான் லைஃப் கோச்சிங். அதாவது வந்துட்டு எல்லாமே கிடச்சிட்டா தான் இப்படி இருக்கணும்னு சொன்னால் அதுக்கு பேர் இதெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி ஆயிடுறது தான். அப்படி கிடையாது. உங்களுக்கு என்ன இருந்தாலும் அதை வைத்து எப்படி குட்டாக லைஃப் நடத்துறது அப்படிங்கிறதான் இந்த லைஃப் கோச்சிங். நண்பர்களே, இப்போது நான் தவத்தில் ரெண்டு இதையும் சொல்லிட்டேன். அடுத்து practical லைஃப்பில் நீங்கள் இதை எதுவுமே பண்ணாமல் இது என்ன பண்ணால் எப்படி ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, இதை முயற்சித்து பாருங்கள். இந்த முயற்சி நான் சிம்பிளாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இதை ட்ரை பண்ணுங்கள். சொல்லும் போது சிம்பிளாக இருக்கும், ஆனால் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, டெய்லி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தியானம் பண்ண முடியும்னா அதை தினசரி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நான் இதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதையும் ஒரு குறிப்பிட்ட நேரம் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆரம்பத்தில் பழகிட்டீங்கன்னா எப்போனாலும் பண்ணுங்கள். ஆனால் இதை நான் இந்த டயத்துக்கு இவ்வளோ நேரத்துக்கு நான் ஒரு இத்தனை நிமிஷத்துக்கு நான் இப்படி தான் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரங்களை எடுத்து நீங்கள் அதை செயல்படுத்துங்க. நண்பர்களே, இது கண்டிப்பாக செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மிக அருகாமையில் தான் இருக்குது. நண்பர்களே, இந்த நந்தினி அறக்கட்டளைக்கு நீங்கள் நன்கொடை கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த நந்தினி அறக்கட்டளையில் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ரூபாயிலிருந்து உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுக்கலாம். இந்த அறக்கட் இந்த நன்கொடை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் மாதிரி அமைக்கிறதுக்காக திரட்டப்படுதுங்க. ஸோ அதுக்காக நீங்கள் உங்கள் ஆதரவு கொடுங்க. என்னாலலாம் அப்படி கொடுக்க முடியாதுங்க, ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் கரெக்டு தான், நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் மனசுலேருந்து ஒரு பிளெஸ்ஸிங் மட்டும் சொல்லுங்கள். அதாவது வந்து சரி சிறப்பாக வளரட்டும் அப்படின்னு ஒரு நினப்பாவது சொல்லுங்கள். சரியா? அதாவது வந்துட்டு ஒருத்தனுக்கு கொடுக்கணுன்னா அந்த டயத்தில் கொடுக்கலாம். ஸோ எனக்கு கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் நான் இனிமே அடுத்து கிடச்சா கொடுப்பேன்னு நினைக்கலாம். ஸோ அதுவும் இல்லையா நல்லா இரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் ஏதாவது ஒரு பண்பை வளர்த்துக்கோங்க. நான் இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது உங்கள் வாழ்க்கையோட நீங்கள் வளர்றதுக்கு உண்டான பெரிய அடிப்படை நிலை. இது என்ன அப்படி நீ நல்லா இருன்னு சொன்னால் நாங்கள் எப்படி நல்லா இருப்போம்? நண்பர்களே, வாயிலிருந்து வர்ற வார்த்தை வெறுமனையாக வாயிலிருந்து மட்டுமே வரலங்க. அது உள்ளுக்குள்ள அடி ஆத அடி ஆழ நாதத்திலிருந்து உருவாகி அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பாஸ் ஆகி அப்புறம் தான் வெளியில் வந்து விழுவுது. முதல்ல இந்த உருவாகிற இடத்துல தான் அது இருக்குது. அதாவது வந்துட்டு நீங்கள் நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, நல்லது இல்லாத விஷயமா இருந்தாலும் சரி, உருவாகிற இடங்கிறது உங்கள் உடலுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் முதல்ல உங்களுக்கு நடக்கும், அடுத்து தான் நீங்கள் யாரை நோக்கி அந்த வார்த்தையோ இல்லை எதையோ ஒன்று வீசுறீங்களோ அடுத்து தான் அடுத்தவங்களுக்கு நடக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஆளை நல்லா இருன்னு சொன்னீங்கன்னா முதல்ல நீங்கள் நல்லா இருப்பீங்க, அடுத்து தான் நெக்ஸ்ட்டு தான் அவர் நல்லா இருப்பார். சரியா? இந்த விஷயத்தை நீங்கள் எதுக்கு வேணாலும் பொருத்திக்கலாம். இதுதான் ரியல் லைஃப்பில் நடக்கும். நண்பர்களே, உங்களால் முடிஞ்ச டொனேஷனை டொனேட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.